Hello friends, நம்ம இன்றைக்கி நரிப்பயிறு லட்டு செய்ய போகிறோம். நரிப்பயிறு லட்டு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த நரிப்பயிரை வந்துட்டு கல் தண்ணியில் கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கல் இல்லாமல் அரிச்சிட்டு காய வைக்கணும். வெயிலில் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இப்போ நான் வறுத்துருக்குறேன்ல அந்த மாதிரி வறுக்கணும். வறுத்து ஆறுன பின்னாடி நம்ம பக்கத்தில் இருக்கிற மில்லில் ரைஸ் மில், இந்த மாவு அரைக்கிற மில்லு இருந்துச்சுன்னா அங்கே கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். ஃபைன் பவுட்ராக அரைச்சிட்டு வந்துட்டு வீட்டில் கொஞ்ச நேரம் ஆற விடணும். ஆற விட்ட பின்னாடி நம்ம இந்த லட்டு செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி ஏலக்காய், ஒன்றரை கிலோ நரிப்பயிறு மாவுங்கிறதுனால ஒன்றரை கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த வெல்லத்தை வந்து நுணுக்கி இப்போ நம்ம பாவு கொதி வைக்கணும். வாங்க எல்லாம் செய்யலாம். இப்போ நரிப்பயிறு உருண்டை செய்கிறதுக்கு வெல்லம் வந்து கொதிக்க வைக்கிறோம், பாவு கொதிக்க வைக்கிறோம். வெல்லத்தை நுணுக்கி வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையானது ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம் பாகுக்கு ரெடி பண்ணுறதுக்கு. இந்த பாகு வந்து கம்பி பதம் வரணும்னு தேவையில்லை, நல்லா கொதிச்சாவே போதும். ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணும். கம்பி பதம் வர வர கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கணும். கம்பி பதம் வந்தால் அந்த உருண்டை வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து பாவு ரெடி ஆகட்டும். அது வரைக்கும் ஏலக்காய் நுணுக்கிட்டு வந்துடலாம். நாம் எடுத்து வச்ச இருபத்தஞ்சி ஏலக்காவை மிக்சியில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு தான் நுணுக்கியிருக்கிறோம். ஏன்னா நுணுங்காதுன்னு நம்ம இதையும் அந்த மாவோட கலந்து வச்சுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுக்கணும். பாவு காஞ்சதையும் ரெடியாகி இதில் போட்டு கிண்டணும். பாகு ரெடியாகட்டும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த பாகுக்கு வந்து வெல்லம் பயன்படுத்தலாம், நாட்டு சர்க்கரை பயன்படுத்தலாம், இல்லை வெள்ளை சர்க்கரை தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வெள்ளை சர்க்கரையும் பயன்படுத்தி இந்த உருண்டையை செய்யலாம். நரிப்பயிறு உருண்டையை நாம் வந்து இன்றைக்கி வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வெல்லம் ரெடியான வாட்டி பண்ணிக்கலாம், உருண்டை பிடிக்கலாம். பாவு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதமே நம்மளுக்கு போதும் இந்த உருண்டை செய்கிறதுக்கு. இப்போ இந்த பாவை வந்துட்டு நம்ம எடுத்து இந்த மாவோட கலந்து நல்லா கலந்து விட போகிறோம். கலந்துட்டு அப்புறம் உருண்டை பிடிக்க போகிறோம். மாவில் பாவு ஊற்றியாச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ நம்மளோட நரிப்பயிறு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த உருண்டையை வந்து இந்த மாதிரி தான் பிடிக்க முடியும். அப்புறம் சின்ன சைஸில் கூட பிடிச்சிக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த உருண்டை வந்து வெளியிலேயே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சா நாலு நாளைக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னொரு நாலு நாள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இந்த உருண்டையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் அதிகமாக நார் சத்து இருக்குது. சிறுதானியங்கள் எல்லாத்துலேயும் நார் சத்து இருக்கிற மாதிரி இந்த பொருள்லேயும் நார் சத்து அதிகமாக இருக்குது. இதில் பாவு யாருக்காவது இடையில வைக்கும்போது அந்த பாவு கிளறும்போது பத்தாமல் போயிடுச்சுன்னா, புது பயிராக இருந்துச்சுன்னா பாவு சொன்ன அளவுக்கே சரியாக போயிடும். ஒவ்வொன்றும் பழைய பயிர், அதாவது போன வருஷம் அதுக்கு முன்னே முன்ன வருஷம் விதைச்சதெல்லாம் இருக்கும். அது வரும்போது நமக்கு தெரியாது கடையில் எந்த மாதிரி விற்கிறாங்கன்னு. ஒரு வேளை அதுக்கு தண்ணி பத்தலை பாவு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாவு தண்ணி மறுபடியும் கலந்து கூட விட்டுக்கலாம், மறுபடியும் பாவு சேர்த்திக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.